வணக்கம் and welcome back to free job zone. நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதுக்கப்புறமா இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணிக்கோங்க. இன்னைக்கான வீடியோல CHENNAI மற்றும் அதை சுற்றி வசிக்கக்கூடிய நபர்களுக்காக ஒரு முப்பத்தாயிரம் ரூபாய் சேலரியில இமீடியட்டா நீங்க ஜாயின் பண்ணிக்கிற மாதிரி அற்புதமான வேலை வாய்ப்பு ஒன்று கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா இந்த வீடியோல என்ன நிறுவனத்துல இருந்து என்ன வேகன்சிக்காக நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணிருக்காங்க, அதுக்கான கல்வி தகுதி என்ன, அனுபவம் எவ்வளவு தேவைப்படுது, சம்பள விவரம், வயது வரம்பு, இந்த மாதிரி அனைத்து விதமான தகவல்களும் இந்த வீடியோல ஃப்ரீயாவே வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிருக்கோம். அது மட்டும் இல்லாம இந்த ஜாபுக்கு எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான தெளிவான தகவலும் இந்த வீடியோல வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரைக்கும் மட்டும் பாருங்க. நம்ம CHENNAI யில் இயங்கிட்டு இருக்கக்கூடிய எஸ்கே இண்டஸ்ட்ரீஸ் அப்படின்ற நிறுவனத்திலிருந்து வெளியாயிருக்கக்கூடிய அற்புதமான வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோல பார்க்க போறீங்க. இந்த ஜாப் நோட்டிபிகேஷன் பொறுத்த வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ட்ரஸ்டடான ஜாப் நோட்டிபிகேஷன் தான். ஸோ துணிஞ்சு நீங்க எந்த ஒரு தயக்கமும் இல்லாம டைரக்டாவே நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். இந்த நிறுவனத்துல என்ன வேகன்சிக்காக நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுக்கு கஸ்டமர் சப்போர்ட் ஆபீசர்ஸ் வந்து தேவைப்படுறதா சொல்லியிருக்காங்க. சோ இந்த ஜாபுக்கு இன்ட்ரெஸ்டடா இருக்கக்கூடிய நபர்கள் இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு இதுல இருக்கக்கூடிய தகவல்களின் அடிப்படையில இந்த ஜாபுக்கு நீங்க டைரக்டாவே அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. ஏன்னா உங்களோட ஒவ்வொரு லைக்கும் இந்த வீடியோவை வேலைவாய்ப்பு இல்லாத நிறைய நபர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள் யாராவது ஜாப் தேடிக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. முக்கியமா உங்களோட மாவட்டத்தை இந்த வீடியோட கமெண்ட் செக்ஷன்ல சொன்னீங்கன்னா கண்டிப்பா உங்க மாவட்டத்திலிருந்து வெளியாகக்கூடிய இலவச தனியார் வேலைவாய்ப்பு தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த கஸ்டமர் சப்போர்ட் ஆபீசர் ஜாபுக்கு வந்து என்ன குவாலிஃபிகேஷன், அதாவது என்ன படிச்சவங்க இந்த ஜாபுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது எனி டிகிரி அப்படின்னு கொடுத்திருக்காங்க. சோ ஏதாவது டிகிரி நீங்க கம்ப்ளீட் பண்ணிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கு இமீடியட்டா ஜாயின் பண்ணிக்கக்கூடிய நபர்கள் மட்டும்தான் அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் லெவல்ல வந்து த்ரீ டு ஃபைவ் இயர்ஸ் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அதாவது குறைந்தபட்சம் மூன்று வருடமும் அதிகபட்சம் ஐந்து வருடங்கள் வரைக்கும் அனுபவம் வாய்ந்த நபர்கள் தாராளமா இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இதுக்கான சேலரி வந்து உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல விதமான சேலரி கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்க டோட்டல் வேகன்சி மென்ஷன் பண்ணல, அஸ் பர் நாம்ஸ் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஸோ கம்பெனி நாம்ஸ் அடிப்படையில் அவங்களுக்கு எத்தனை கஸ்டமர் சப்போர்ட் ஆபீசர்ஸ் தேவையோ அவங்களோட தேவைக்கு தகுந்த மாதிரி ஹையர் பண்ணிக்கிறதா சொல்லியிருக்காங்க. பட் நீங்க குயிக்கா மட்டும் அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான ஸ்டார்டிங் சேலரியா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் ஸ்கில்ஸை பொறுத்து, அதாவது திறமை மற்றும் அனுபவத்தை பொறுத்து இருபத்தி ஐயாயிரம் ரூபாயில இருந்து முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் ஸ்டார்டிங்லேயே கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கான எலிஜிபிலிட்டிஸ் பாக்குறதுக்கு முன்னாடி தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் வெளியாகக்கூடிய சின்ன சின்ன கடைகள்ல இருந்து பெரிய பெரிய பிரபல தனியார் நிறுவனங்கள் வரைக்கும் இருக்கக்கூடிய இலவச தனியார் வேலைவாய்ப்பு தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா நம்மளோட free job zone YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து இதுக்கான எலிஜிபிலிட்டிஸ்ல ஃபர்ஸ்ட் ஜெண்டர்ல வந்து both male and female candidates அப்படின்னு கொடுத்துட்டாங்க. சோ இந்த ஜாபுக்கு ஆண்களும் விண்ணப்பித்துக் கொள்ளலாம், பெண்களும் விண்ணப்பித்துக் கொள்ளலாம். ஜெண்டர்ல எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது அப்படின்னு தெளிவா கொடுத்துட்டாங்க. அடுத்து இதுக்கான மேரிடல் ஸ்டேட்டஸ், திருமண நிலை அப்படின்னு பார்க்கும்போது both married and unmarried persons apply பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுலயும் எந்த ஒரு ரிஸ்ட்ரிக்ஷனும், அதாவது எந்த ஒரு தடையும் கிடையாது. திருமணமான நபர்களா இருந்தாலும் சரி, திருமணமாகாத நபர்களா இருந்தாலும் சரி, நீங்க டைரக்டாவே கம்பெனி மூலமா ரெக்ரூட் பண்ற ப்ராசஸ்ல வந்து அட்டன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்து இதுக்கான ஏஜ் லிமிட் அப்படின்னு பார்க்கும்போது எயிட்டீன் இயர்ஸ் அண்ட் அபோவ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஜென்ரலான கம்பெனி நாம்ஸ் அடிப்படையில் பதினெட்டு வயசுக்கு மேல இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் யாரா இருந்தாலும் தாராளமா இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த எலிஜிபிலிட்டிஸ்லாம் உங்ககிட்ட இருக்கும் பட்சத்துல கம்யூனிகேஷன் ஸ்கில்லும் கஸ்டமர் சர்வீஸ் ஸ்கில்லும் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா நீங்க எந்த ஒரு தயக்கமும் இல்லாம இந்த ஜாபுக்கு டைரக்டாவே அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இம்பார்ட்டண்டா கஸ்டமர் சப்போர்ட் ஸ்கில்ஸ் வந்து ரொம்ப முக்கியமா தேவைப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த நிறுவனத்துல ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா நிறுவனத்தின் மூலமா கிடைக்கக்கூடிய சலுகைகள், அதாவது பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இந்த நிறுவனத்துல பர்ஃபார்மன்ஸ் இன்சென்டிவ்ஸ் வந்து அவைலபிளா இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. சேலரி இல்லாம உங்களுக்கு எக்ஸ்ட்ரா அமௌண்ட் வர்றதுக்கான வாய்ப்பை இந்த நிறுவனத்துல இருந்து ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க. சோ இது மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல்கள் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல நம்ம சேனலோட அபிஷியலான இன்ஸ்டாகிராம் பேஜோட லிங்க் இருக்கு, அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி ஜாப் லொகேஷன் அப்படின்னு பார்க்கும்போது CHENNAI தான். CHENNAI யில இருக்கக்கூடிய கிண்டியில தான் இந்த ஒரு ஜாப் வந்து அவைலபிளா இருக்கு. ஸோ CHENNAI, கிண்டி மற்றும் அதை சுற்றி வசிக்கக்கூடிய நபர்கள், அது மட்டும் இல்லாம CHENNAI யில தங்கி ஒர்க் பண்றதுக்கு வில்லிங் இருக்கக்கூடிய நபர்களும் இந்த ஜாபுக்கு தாராளமா அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அனைத்து மாவட்டத்தோட வேலைவாய்ப்பு தகவல்களும் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல நம்ம சேனலோட அபிஷியல் டெலிகிராம் சேனல் லிங்க் இருக்கு, அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த ஜாபுக்கு எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கறத பார்க்கும்போது இந்த நிறுவனத்தோட அதிகாரப்பூர்வமான தகவல்கள் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. சோ அதன் அடிப்படையில நீங்க டைரக்டா கால் பண்ணியும் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இன்கேஸ் உங்களோட வாட்ஸ்அப் மூலமா உங்களோட ரெசியூம் சாஃப்ட் காப்பியா அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணியும் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பா இந்த ஜாபுக்கு அப்ளை பண்றதுக்கு முன்னாடி இந்த ஜாப் இப்போதைக்கு அவைலபிளா இருக்கா அப்படிங்கறத கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அவங்களை அப்ரோச் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம காலையில ஒன்பது மணில இருந்து சாயந்தரம் ஐந்து மணி வரைக்கும் மட்டும் இந்த நிறுவனத்தை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஜாப் குறித்த தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு எங்களோட டீம் சார்பா நம்புறோம். சோ இது மாதிரி நிறைய வேலைவாய்ப்பு தகவல்கள் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டிப்பா ஃபாலோ பண்ணிக்கோங்க. குறிப்பா பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோங்க.